Hello all, welcome to Divainme. நாம் இந்த வீடியோவில் Gokulashtami வந்து நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து மதியானம் வரைக்கும் ஆடி கிருத்திகை வழிபாடு செஞ்சுருந்தேன். அது வரைக்கும் என்னெல்லாம் வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே, அதாவது ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு லஞ்சுக்கு அப்புறமா ஒரு ஃபோர் ஓ கிளாக் பக்கம் இந்த வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு கையிலையும் கால்லையும் இந்த மருதாணி வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம முருகருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் இது எல்லாத்தையும் வந்து கீழே ஒரு மனையில் வச்சு பூஜை பண்ணியிருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து இருந்த இடத்துல எடுத்து மாட்டிட்டு அடுத்து வந்து நம்ம கிருஷ்ணரை வைக்கிறதுக்காக அந்த இடத்த ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அதாவது இருந்த இடத்துல மாட்டிட்டேன். அதுக்கப்புறமா வேல், முருகருடைய சிலை, ஓம் விளக்கு இது எல்லாத்தையும் வந்து அந்தந்த இடத்துல கரெக்டாக வந்து எடுத்து வச்சுட்டேன். Gokulashtamiக்கு பார்த்தீங்கன்னா பூஜை ரூமை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் குழந்தைங்களை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே, அதாவது பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் சாமி கும்பிடுவோம் எப்போவுமே Gokulashtamiக்கு அப்படின்றதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அதாவது ரெஸ்டாகவே இருக்கும். ஆனால் இந்த தடவை ரெண்டுமே சேர்ந்து வந்ததுனால மார்னிங்லேருந்தே வந்து ஃபுல் ஒர்க்காக இருந்தது. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு வந்து கிருஷ்ணர் ரொம்ப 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 பிடிக்கும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிட்டு பார்க்கும்போது அந்த டயர்ட்னஸ் சுத்தமாக தெரியவே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெண்ணெயை வந்து கொஞ்சமாக கிருஷ்ணருடைய வாயில வந்து கொஞ்சமாக அந்த தடவி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்த குட்டி குட்டி சிலைகள், அதாவது கிருஷ்ணனுடைய சிலை வந்து எனக்கு நிறைய கிஃப்ட் வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தேன். அந்த சிலைகள்லாம் வச்சு நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த தடவை வந்து பூஜை ரூமில் எந்த சிலைகளை வச்சு நான் வந்து டெய்லி பூஜை பண்ணுறேனோ அந்த சிலைகளை மட்டும் தான் வச்சு Gokulashtamiக்கு பூஜை பண்ணியிருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மனை, அதாவது ஆல்ரெடி முருகருக்காக போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மனையில் வந்து நல்லா ஷட்கோன் கோலம் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பன்னீர் வச்சு லைட்டாக தொடச்சிட்டு அடுத்து வந்து நான் ஒரு தாமரை கோலம் வந்து போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக அட்சதை, அதுக்கப்புறமா பூ இதெல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணருடைய ஃபோட்டோ இருந்துச்சு, அந்த ஃபோட்டோவை வந்து நான் வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் வந்து குட்டி சிலைகள் இருக்கு இல்லையா, குட்டி கிருஷ்ணனோட அந்த சிலைகளை வந்து நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பூ அலங்காரம், துளசி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு ரெண்டு பக்கமும் வந்து ஒரு குட்டி குத்து விளக்கு வந்து என்கிட்ட இருக்கு, அந்த குத்து விளக்கு வச்சு நான் வந்து ஏற்றிக்கிட்டேன் ரெண்டு பக்கமும். அதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம பூஜை ரூம்ல வச்சிருப்போம் இல்லையா மயிலிறகு, அதை வந்து பின்னாடி ஃபோட்டோக்கு பின்னாடி பக்கம் வந்து வச்சுட்டேன். சிம்பிளாக தான் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த டெக்கரேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு வெளியிலிருந்து வந்து பாதம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பச்சரிசி மாவை வந்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி கிருஷ்ணனுடைய பாதங்களை நான் என் கையாலேயே வந்து போட்டுக்கிட்டேன். குழந்தைங்க வந்து குட்டியாக இருக்கும்போது அந்த பாதத்தடம் போட்டால் ரொம்ப வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து குட்டீஸ் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க இல்லையா, அதனால வந்து நம்ம கையிலேயே இந்த பாதம் போடும்போது ரொம்பவே அழகாக சூப்பராக வந்துருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது அந்த பாதம். அடுத்து நேற்று ஃபுல்லாவுமே கூட அந்த பாதம் நான் அழிக்காம அப்படியே தான் வச்சிருந்தேன். ஏன்னா வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து அதது பிளேஸில் வச்சுட்ட பிறகு கூட அந்த பாதம் மட்டும் நான் அழிக்காம அப்படியே வச்சிருந்தேன். வாசல்ல இருந்து பாதத்தடங்கள் போட்டுக்கிட்டே அப்படியே வந்து பூஜை ரூம்ல நம்ம கிருஷ்ணருடைய படம் சிலை இதெல்லாமே வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் நல்லா வந்து நீட்டாக பாதம் அப்படியே லைனாக போட்டுக்கிட்டே போயிருந்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் நம்ம ரொம்ப தூரத்துக்கு அதாவது பாதம் போடுறது. இருந்தாலும் அது எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு எல்லாமே முடிஞ்ச பிறகு நம்ம அந்த பாத தடங்கள்லேருந்து சாமி ஃபோட்டோ வரைக்கும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லார் வீடுகள்லையுமே இந்த பாதத்தடம் போட்டு பூஜை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து அது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து கிருஷ்ணனுடைய பாதம் போடுறதுக்கு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே வரைவாங்க அரிசி மாவில், அந்த மாதிரி கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். எது நமக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நான் பாதத்தடம்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு பாதத்து மேலேயும் வந்து வாசல்ல இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ஷதை, அதுக்கப்புறம் குங்குமம், அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பூ, அதாவது ஒரு ஒரு பூவாக வந்து ஒரு ஒரு பாதத்து மேலேயும் வச்சுக்கிட்டு பூஜை ரூம் வரைக்கும் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மனையிலையும் வந்து ரெண்டு பாதம் போட்டிருந்தேன். அந்த மனையிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் பூவும் போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து துளசி தண்ணீர் வந்து கண்டிப்பாக அன்னைக்கு வைக்கணும் நம்ம. அதனால துளசியும் ஃப்ரெஷ்ஷாக வந்து பறிச்சுட்டு வந்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு அதுக்கு மேலே வந்து துளசி இலைகளையும் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா துளசியை பறிச்சுட்டு வந்து ஃபோட்டோ கிட்ட வச்சிருந்தேன். துளசி மாலை வந்து கட்டியிருக்கணும். நான் வந்து லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருப்பேன். முன்னாடி நாள் வந்து ஒரு மூணு நாள் பக்கம் எந்த ஒரு ப்ரிப்ரேஷன் ஒர்க்கும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால பூ வாங்குறது இந்த மாதிரி எந்த வேலையுமே செய்யவே இல்லை. கிடைச்ச பூவை வச்சு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கிருஷ்ணருக்கு பிடிச்ச ரொம்ப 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 முக்கியமான நெய்வேத்தியம் இந்த பால்ல இருந்து வரக்கூடிய விஷயங்கள், அதாவது பால், தயிர், மோர், வெண்ணெய், அதுக்கப்புறம் நெய், இந்த அஞ்சு ஐட்டம் கண்டிப்பாக நம்ம வந்து வைக்கணும். அது எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வச்சுருந்தேன். நமக்கு என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதை வந்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வெத்தலை பாக்கு பழம் இது எல்லாத்தையும் வந்து அங்கே முன்னாடி வச்சுட்டேன் மனை மேலே. அடுத்து வந்து என்னென்ன பலகாரங்கள் நம்மளால செய்ய முடியுதோ நம்மளால வாங்க முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு இலை போட்டு இந்த மாதிரி பலகாரங்கள் எல்லாமே அடுக்கி வச்சுட்டேன். நான் வந்து முறுக்கு, சீடை, பொரி உருண்டை, அதுக்கப்புறம் ரவா லட்டு, சோமாஸ், எள்ளுருண்டை இது எல்லாத்தையும் நெய்வேத்தியமாக வந்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பூ போட்டு நல்லா வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தீபதூப ஆராதனை எல்லாத்தையும் காட்டி முடிச்சிட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா வாசல்ல இருந்து உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். பாதம்லாம் கொஞ்சம் காஞ்ச பிறகு ரொம்பவே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வீடியோவில் வந்து இந்த ஒயிட் டைல்ஸில் அவ்வளோ கிளியராக தெரியல.
பட் நேரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலையிலேருந்து ரெண்டு பூஜை அப்படியே கண்டினியூஸாக பண்ணதுனால வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சு. நல்லா இருந்தது அந்த டிவைன் ஃபீல் வந்து. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பூஜையோட நிறைவில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து அப்படியே வந்து கிருஷ்ணனுடைய வாயில வந்து தடவி விடணும். இதை பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு கிருஷ்ணனுடைய சிலை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி கிருஷ்ணர் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கு நல்லா கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டிருந்தேன். அவங்கள வந்து வாசல்ல இருந்து நல்லா பூ போட்டு நல்லா வரவேற்று பூஜை ரூம்குள்ளே வந்து போக சொல்லி அங்கே வந்து உட்கார வச்சு அங்கே இருக்கிற வெண்ணெய் அதுக்கப்புறம் தயிர் இது எல்லாத்தையும் வந்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் பலகாரம் எல்லாத்தையும் வந்து சாப்பிட சொல்லியிருந்தேன். எப்பவுமே வருஷம் வருஷம் இது மாதிரி பண்ணுறது தான். அதனால் அது அவங்களுக்கே நல்லா வந்து இந்த வருஷம் தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேருமே ரொம்ப ஆர்வமாக வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் ராத வேஷம்லாம் வந்து போட்டுக்கிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து ரெண்டு வேஷம் போட்டிருந்தேன், ராதையாவும் போட்டிருந்தேன், கிருஷ்ணராவும் போட்டிருந்தேன். ஆனால் சாமி கும்பிடும்போது வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் தான் போட்டிருந்தேன். அவங்களே வந்து நல்லா பூஜை ரூமில் உட்காந்து ஃபஸ்ட்டு வந்து சிலைகளுக்கும் ஃபோட்டோக்கும் நல்லா வந்து பூ வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எல்லாத்தையும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களோட Gokulashtami celebration இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.